தங்கவயலில் இன்றைய செய்தி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தங்கவயல்ல இருக்கும் தலை சிறந்த தலைவர்களே, தலை சிறந்த மக்களே, எதையுமே கேட்காம நம்ம மட்டும் வாழ்ந்தா போதும் சொல்ற தங்கவயல் மக்களே, இந்த ஹாஸ்பிட்டலை கொஞ்சம் திரும்பி பாருங்க. இது சிவில் ஹாஸ்பிட்டல்னு பேர் வைக்கிறது விட மணி பாலுன்னு வைக்கணும். ஏன்னு கேட்டா மணி அவங்களுக்கு, பால் நம்மளுக்கு.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
இதுக்கு முன்ன பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னாரு, உங்ககிட்ட பணம் இருந்தா புடுங்கிக்குவான், நீ படிச்சதை புடுங்கிறதுக்கு யாராலையும் முடியாது, அதனால படிச்சு மேதையாவு அப்படின்னு சொன்ன பாபா சாஹேப் அம்பேத்கரை தோக்கடிச்சிட்டீங்க, ராமக்காவை ஜெயிக்க வச்சிட்டீங்க.
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான் பீலிங்கி.
வந்து மாசத்துக்கு 3 ஹார்ட் அட்டாக் ஆகுது, 3 பேர் சாகுறாங்க. கோலாருக்கு போ, கோலாருக்கு போன்னு சொல்லிட்டு கோலாறு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டீங்களே தவிர தங்கவயல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகல.
புரிஞ்சதா?
மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா, நீ வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, காலம் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா.
மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும்.
இன்னைக்கு செட்டிநாடு ஹாஸ்பிட்டல வந்து 7 கோடிக்கு வாங்கிக்கிறாங்க. ஏன் இங்க இருக்கிற எம்எல்ஏ எம்பி எல்லாம் சேர்ந்து கம்பெனி ஹாஸ்பிட்டல வாங்கி கொடுக்கறது, அந்த கம்பெனி ஹாஸ்பிட்டல் இம்ப்ரூவ் பண்றது?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஏற்கனவே ஒரு முறை பேசினேன் ஹாஸ்பிட்டலை பத்தி, இப்ப அது செகண்ட் பார்ட்டா பேசுறேன். இங்க நர்சம்மாங்க, டாக்டருங்க எல்லாம் வராங்க, பஞ்சு அடிக்கிறாங்க, லஞ்சு சாப்பிடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இந்த 3க்கு தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இது, வேற எதுக்கும் இல்ல. சிக்கின்னு தயவுசெய்து ஆத்து தொந்தரவு அது இதுன்னு சொல்லிட்டு சிவில் ஹாஸ்பிட்டலுக்கு வராதீங்க. துருவா குப்பம் இல்லைன்னா கோலார்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த வாட்டி கடை திருநா கூட கடலையில நடத்தாதீங்க 2ஆம் தேதி, தப்பு அது. சிவில் ஹாஸ்பிட்டல்ல நடத்திடலாம். ஏன்னு கேட்டா இங்கதான் அதிகமா செத்துது. அதனால கடை திருநா வந்து இந்த வருஷம் 2ஆம் தேதி சிவில் ஹாஸ்பிட்டல்ல தான் நடக்கணும், இங்கதான் நடத்தணும். இங்க நிறைய ஆத்மா சுத்தி நிக்குது, வழி தெரியாத. அந்த ஆத்மாவை நம்ம சாந்தி அடையணும்னா கடை திருநா இங்க கொண்டாடணும். ஏன்னா கடையில பாடி கம்மியா தான் இருக்குது, இங்க நிறைய பாடி போயிடுச்சு.
இப்படி அநியாயமா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே.
என்ன மாதிரி பாடி ஏன் இத சொல்றேன்னு சொன்னா, இந்த ஊருக்காக உழைச்சு, இந்த ஊருக்காக வாழ்ந்து, இந்த ஊருக்காகவே இறந்த அண்ணன் பக்தவச்சலத்தையே கோலாருக்கு போன அனுப்புனாங்க. அவர் கோலாரத்துக்கு போறதுக்குள்ள செத்துட்டாரு. அவரையே சாவச்ச ஹாஸ்பிட்டல் இது.
வாழும் மனித ஜாதி அதில் வாழ்வதில்லை நீதி.
அவரு இறந்துட்ட பிறகு இங்க இருக்கிற தலைவருங்க எல்லாம் உஷாராயிட்டாங்க. சிவில் ஹாஸ்பிட்டல் பக்கம் திரும்பி கூட பாக்குறது இல்ல.
எப்படி எப்படின்னா
வீட்டு உள்ள கேஸ் கொஞ்சம் நெஞ்சு வச்சா கூட ஒண்ணு கோலாறு, இல்லைன்னா குப்பம், இல்லைன்னா பெங்களூர். இந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே திரும்பி பாக்குறது இல்ல. எல்லா தலைவரும் உஷாராயிட்டு இருக்கிறாங்க. எல்லா தலைவருக்கும் நானும் சொல்றது என்ன உஷாரா இருங்க.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
சிவில் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வர மணி வந்து ஆலய மணி இல்ல, அது சாவ மணி. அப்படியாப்பட்ட டிஎஸ் மணியே சாவச்சிட்டானுங்க. பொன்மணி, தங்கமணி, வீரமணி, எத்தனை மணி செத்தாங்க உள்ள. இந்த மணி வந்து 108 வருது உள்ள சிவில் ஹாஸ்பிட்டல் இருந்து சொன்னா அது சாவு மணி. அதனால நீங்க வந்து உஷாரா இருக்கணும். எல்லா தலைவரும் உஷாரான மாதிரி நீங்களும் உஷாரா இருக்கணும். உஷாரா இருந்தா தான் இந்த ஊரு காப்பாற்ற முடியும். நீங்க கோலாறு பங்கார்பட்டுன்னு நீங்களே போயிடுங்க. சும்மா ஏன் இங்க இருந்து அவங்க அந்த 2000 ரூபாய் புடிங்கின்னு அந்த ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது? எதோ இலவச ஆம்புலன்ஸ், ஏதோ 108, ஒரு ஐ மாஸ்க் தான் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள கேட்கறதுக்கு ஆளுக்குதா?
இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஒரு குழந்தைக்கு 7 மணிக்கு காலையில எடுத்துன்னு வந்த குழந்தை சிக்ஸ் வந்துட்டு ராத்திரி 7 மணி மட்டும் ஒரு டாக்டர் கூட இல்ல.
இங்க எல்லாரும் தப்பான வேலையை செஞ்சு நிக்கிறானுங்கன்னு நினைச்சா வெளியில எல்லாரும் வேலையவே தப்பா தான் செஞ்சு நிக்கிறானுங்க.
கேட்டா இதோ வந்துடுறாரு, அதோ வந்துடுறாரு. யாரு அவரு? கடவுள்னாக்கா நம்ம உயிரை காப்பாத்துறவரு. நெக்ஸ்ட் வந்து நம்ம உயிரை காப்பாத்துறவர் வந்து டாக்டர் நாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த நாட்டை பிரதமர் தூங்குறாருன்னு சொன்னா இந்த நாட்டை காப்பாத்துறது ராணுவம், ராணுவ வீரனுங்க. பிரதமரை தூங்க வச்சாங்க, அவன் கண் முழிச்சு நின்னுக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த ஊரை காப்பாத்துறது போலீஸ் டிபார்ட்மெண்ட். அவங்க ராத்திரி எல்லாம் சுத்திக்கின்னு நான் நிம்மதியா தூங்கி நிக்கிறேன், அவங்களுக்கு நன்றி.
அவர் பேர் IPS Vijay குமாரா கூட இருக்கலாம்.
அடுத்த உயிரை காப்பாத்துறது டாக்டரு, அந்த டாக்டரே இல்ல. அடுத்து நம்ம பண்ற கலீஜெல்லாம் வாரவங்க வந்து சூப்பருங்க.
ஆனா நீ வரப்போற வியாதி அண்டாம இருக்கிறதுக்காக பினைல் ஊத்தி தண்ணியில டெய்லி தொச்சினுக்கிற பார், அதான் சர்வீஸ்.
இந்த 4 பேரால தான் இந்த நாடு முன்னேறுது. பழைய பெட்டு மேல புது பெட்ஷீட்டை போடுறது, அந்த பெட்டு அப்படியே கிடக்குது. பெனாயில் ஊத்துறது இல்ல, பியூட்டி பவுடர் போடுறது இல்ல, ப்ளீச்சிங் பவுடர் போடுறது இல்ல, ஹாஸ்பிட்டல்ல தொடக்கிறது இல்ல.
நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
நான் ஏன் இதெல்லாம் பேசுறேன்னா, நான் சிங்களா பேசுறேன்னு மட்டும் நினைக்காத. தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். அது போல வந்து நான் தனியாகிறேன்னு மட்டும் நீங்க எதிர்பார்க்காதீங்க. என் மக்களுக்காக சென்ட்ரல் ரோட்ல அனாதியா ஒரு சாவகரமா உண்ணாவிரதத்தை உட்காந்து அவங்களுக்காக செத்துட்டோம்னாவே போதும்.
நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
நான் அவங்களால வாழ்ந்தவன். இந்த மக்களால என் தங்கவயல் மக்கள் என்னை போற்றுது, வாழ்த்துது, வணங்குது. அவங்க கொடுத்த சாப்பாட்டுல தான் நான் வாழ்ந்து நிற்கிறேன். எங்க அம்மா பிறந்த ஊரு, எங்க அப்பா பிறந்த ஊரு, நான் பிறந்த ஊரு, என் ஊர் நல்லா இருக்கணும். அதனால வந்து இதே லாஸ்ட் கட்டம். மூணாவது என்ன பேச வைக்காதீங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கே ஒன்னும் இல்ல, மூணாவது பேசணும்னா வேற மாதிரி பேசுவேன். தர்ணா பண்றது பண்றதுதான்.
சிச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இப்போ வருது மாத்திரை வருது, ஒரு நோய்க்கு ஒரு மாத்திரை, கால் ஒஞ்சிட்டா ஒரு மாத்திரை, அது அதுக்கு செப்பரேட் செப்பரேட்டா தான் மெடிசன் வர்றது. ஆனா இங்க கொடுக்கறது வெறும் பெயின் கில்லர் ஒரு மாத்திரை.
அவுட் பேஷண்ட் அட்டன் பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது, மொத்தத்துல ஆம்பளை இருந்து பொம்பளை வரைக்கும் ஆல் அட்டன் மீ.
கவர்மெண்ட்ல உங்களுக்கு டேப்லெட் வருது, பெட்டு வருது, பெட்ஷீட் வருது, பெனாயில் வருது, டிடி பவுடர் வருது, இன்ஜெக்ஷன் வருது, எல்லாமே மாத்திரையிலிருந்து உள்பட எல்லாமே இங்க வருது. அது எங்க போகுது? அது எனக்கு விளக்கம் கொடு. சும்மா உள்ள உக்காந்து கதை பேசாத, எனக்கு விளக்கம் கொடு, இங்க போகுதுன்னு. அப்பதாயா நீ உத்தம. நீங்க அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்க.
ஒரு நாள் எல்லாத்தையும் மாத்த பாக்குறியா, உடைக்க பாக்குறியா?
கவிஞர் ஒண்ணு சொன்னாரு கண்ணதாசன், இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாத்துவா இந்த நாட்டில, சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறாய், சமயம் பார்த்து சில வகையில கொள்ளை அடிக்கிறாய், சத்தியம் போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மக்களை வலையில மாட்டி இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாத்துவாய் இந்த நாட்டில.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதனால சிவில் ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டருங்க வேணும், இல்லையா மூடிட்டு கோலாருக்கே அனுப்பிடு எங்களெல்லாம், கோலாருக்கே போயிடுறோம்.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம்.
இது ஹாஸ்பிட்டல் தானே, சிவில் ஹாஸ்பிட்டல் தானே. இந்த பாரு செடியும் கொடியும் எப்படி இருக்குது, பாம்பு பள்ளியெல்லாம் மேய்ஞ்சு நிற்குது. ஆனா ஹாஸ்பிட்டல்ல பாம்பு பள்ளியெல்லாம் வருது, டாக்டருங்க வர்றது இல்ல, நர்ஸுங்க வர்றது இல்ல. ஆனா பாம்பு பள்ளிக்கெல்லாம் ஃப்ரீயாகுது ஹாஸ்பிட்டலு. உள்ள போய் பாருங்க, இது பாருங்க, இந்த செடியை பாருங்க. தயவுசெய்து மக்களே நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. டிரான்ஸ்பாரம் பக்கத்துல இருக்குது, லிப்ட் போட்டாங்க, லிப்ட் ஹாஸ்பிட்டல்னு. கிஃப்ட் ஹாஸ்பிட்டல் அது, லிப்ட் ஹாஸ்பிட்டல் இல்ல, கிஃப்ட் வாங்குற ஹாஸ்பிட்டல். அதனால இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது.
என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குட்ஸியோ குப்பை மோடோ, இது நம்ம ஊருகா. நம்ம தான் இதை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுக்காக சண்டை செய்யணும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.